அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கொள்ளது 2024 முதல் நாளே நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அருமையான ஒரு தகவலோடு வந்திருக்கிறோங்க. PSLV C58 ராக்கெட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த PSLV C58 ராக்கெட்டில் மொத்தம் எத்தனை சேட்டலைட் லான்ச் பண்ணாங்க, அதில் மிக முக்கியமான எக்ஸ்போசாட் சேட்டலைட்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்கமிங்காக வரக்கூடிய TNPSC Group 1 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, Group 4, Group 2, 2A and other competition எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நடப்பு நிகழ்வுகள் பகுதியிலேருந்து நிச்சயமாக இந்த டாப்பிக்கில் PSLV C58 பற்றி அல்லது எக்ஸ்போசாட் சேட்டலைட்டை பற்றி நிச்சயமாக ஒரு கேள்வி கண்டிப்பாக இடம்பெறுங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். PSLV C58 rocket. இந்த ராக்கெட்டினுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்க்கலாம். இது ஏவப்பட்ட நாள் ஜனவரி 1, 2024. ஏவப்பட்ட இடம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்திலிருந்து ஏவியிருப்பாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த PSLV C58 குறிப்பாக வந்து எக்ஸ்போசாட்னு ஒரு சேட்டலைட்டு இருக்குது. மொத்தம் 11 சேட்டலைட்டு. அந்த 11 சேட்டலைட்டில் எக்ஸ்போசாட் சேட்டலைட்டினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னென்னா, விண்வெளியில் கருந்துளை, நியூட்ரான் நட்சத்திரங்கள் போன்ற வானியல் நிகழ்வுகளை ஆராய்வதற்காக தான் இந்த எக்ஸ்போசாட் சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை பொறுத்தவரையும் இது எக்ஸ்போசாட் எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட்னு சொல்லுவாங்க. எக்ஸ்போசாட்டுக்கான விரிவாக்கம் எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட். எக்ஸ்போசாட்டுக்கான விரிவாக்கம் எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட். இதை வடிவமைப்பது இஸ்ரோ தான் வடிவமைச்சிருப்பாங்க. எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளின் மொத்த எடை 469 கிலோகிராம். இதனுடைய ஆயுட்காலம் 5 ஆண்டுகள். இது பூமியிலிருந்து 650 கிலோமீட்டர் உயரத்தில் வந்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளது வெற்றிகரமாக. அடுத்து எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளின் சிறப்பு அம்சங்கள். இதை எதுக்காக வந்து எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரெண்டு வகையான சாதனங்கள் பொருத்தப்பட்டிருக்கு இந்த எக்ஸ்போசாட்டில். ஒன்று எக்ஸ்பெக்ட், அதாவது எக்ஸ்ட்ரோ பெக்ட்ரோகிராஃபியும், அடுத்து போலிக்ஸ் எக்ஸ்ரே போலரிமீட்டர் என்ற இரண்டு சாதனங்கள் பொருத்திருப்பாங்க. இவை விண்வெளியில் பரவக்கூடிய எக்ஸ் கதிர்களின் துருவ முனைப்பு அளவு மற்றும் கோணத்தை அளவிட பயன்படுகிறது. நியூட்ரான் நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் கதிரியக்கம், கருந்துளை வாயுக்களின் நெபுலா உட்பட பல்வேறு அம்சங்களை ஆராயக்கூடியது. எக்ஸ்போசாட்டினுடைய மிக முக்கியமான சிறப்பு அம்சம்னா மெயினாக கருந்துளை, நியூட்ரான் நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய கதிரியக்கம், ரேடியேஷன், அடுத்து கருந்துளை வாயுக்களுடைய நெபுலா உட்பட பல்வேறு அம்சங்களை ஆராய்வதற்காக சேட்டலைட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் எக்ஸ் கதிர் மூலங்களின் நிறமாலை மற்றும் துருவப்படுத்தல் செயல்பாடுகளையும் இந்த சேட்டலைட் ஆய்வு செய்ய முடியும். அதற்கடுத்ததாக இந்த தரவுகள் மூலமாக பிரபஞ்சத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விடையளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோ அறிவியல் விஞ்ஞானிகள் வந்து தெரிவித்திருக்காங்க. அதற்கடுத்ததாக தாம்சன் சிதறல் மூலம் சுமார் 50 சாத்தியமான காஸ்மிக் மூலங்களிலிருந்து வெளிப்படும் ஆற்றலை ஆராய்வதற்கு பயன்படும். இந்த PSLV rocket வரிசையை பொறுத்தவரையும் இது 60வது ராக்கெட்டாக இருக்குது. PSLV rocket வரிசையில் இது 60வது. அதே போல் PSLV DL வரிசையில் இப்போ லான்ச் பண்ண 58 வந்து பார்த்திங்கன்னா 4வது ராக்கெட்டாக அமைந்துள்ளது. ஏவப்பட்ட மொத்த செயற்கைக்கோள் எண்ணிக்கை 11. குறிப்பாக 2024 இஸ்ரோ விண்ணில் ஏவிய முதல் ராக்கெட் எதுன்னு கூட கேட்கலாம், PSLV C58. இதனுடைய பின்னணி, ஏற்கனவே கருந்துளை பற்றியும் அந்த புறஊதா கதிர்களை பற்றியும் ஆராய்வதற்காக 2015 ஆஸ்ட்ரோசாட் அந்த செயற்கைக்கோளை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. 8 ஆண்டுகள் செயல்பட்டிருக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக தான் தற்போது எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் மிக முக்கிய பின்னணியாக இருக்குது. இதனை தொடர்ந்து தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்போது PSLV C58னா ராக்கெட்னா என்னென்னு பார்த்தாங்க, எப்போ லான்ச் பண்ணது, எங்கேருந்து லான்ச் பண்ணாங்க, அதில் எத்தனை ராக்கெட் லான்ச் பண்ணாங்க, எத்தனை சேட்டலைட் லான்ச் பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 1 எக்ஸாம் ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும் மெயின்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த டாப்பிக்லேருந்து, அதாவது விண்வெளியில் அது குறிப்பாக வந்து இஸ்ரோவின் சாதனைகள் ரிலேட்டடான ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அதில் நம்ம இந்த ரீசண்டானதை PSLV C58 பற்றி நம்ம எழுதிக்கலாம் வெற்றி பயணங்களில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.